Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்காமல் எப்படி வந்து கிரகங்கள் இருக்குது, கர்மா எப்படி செயல்பட போகிறது, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது எப்படிங்கிறதை துல்லியமாக அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட அடிப்படையில் ஒளித்தத்துவம் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியெல்லாம் முடிந்து ஏப்ரல் 2025 படிப்படியாக கொஞ்சம் மீண்டு வரார் என்பதுதான் உண்மை. இப்போ பாருங்கள், சனி வந்து 9ஆம் இடத்துல, குரு 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 12லேருந்து 6 கனெக்ட் ஆகிறப்போ சில வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் மாறுதல், எளிமை மாநிலம், கடன் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், ஒரு மாதிரியான ஒரு ஃபண்டிங்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, சுப முதலீடு, கடன் மூலமாக ஒரு விஷயத்தை பெறுவது, அடுத்தும் கூட்டு தொழில், அது மாதிரி சில வியாபார உலகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் நிறைந்ததான ஒரு வருடமாக போய்கொண்டிருக்கிறது. அதில் அக்டோபர் மாதமும் ஒரு உன்னதமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மாதமாக இருக்க போகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ராகு 8ஆம் இடத்திலும் கேது வந்து 2ஆம் இடத்திலும் இருந்து ராகு குருவின் பார்வை பெறும் பொழுது 8ஆம் இடத்து ராகு வந்து நிறைய பேர்த்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு ராகு திசை நடக்கிறவங்க, குரு திசை நடக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தள்ளி போகிறது, இடம் மாறுதல், இடம் வீடு மாறுதல், வேலை மாறுதல், தொழில் ரீதியான விஷயத்துக்காக கொஞ்சம் அடுத்த சர்க்கிள் போய் தொழில் பண்ணுறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறது, ஒரு அபிவிருத்திக்காக கடன்பட்டு ஒரு ஓடி அக்கௌண்ட் மாதிரி பண்ணி நம்ம வந்து டெவலப் ஆகுறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களும் உயர்வுகளும் எக்ஸ்பான்ஷனும் டெவலப்மெண்ட் நிறைந்த ஒரு காலகட்டமாக கடக லக்னக்காரர் கடக ராசிக்காரருக்கு உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறுறது, மேல் படிப்புக்காக வேற வெளிமாநிலம் போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் விசா கிடைத்து போகுது, அது மாதிரி சில விஷயங்கள், உயர் படிப்பு, பிஹெச்டி அது மாதிரி படிப்புகள்லாம் தேர்ந்தெடுக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கடந்த 2 வருஷமாக அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்ட கடகராசிக்கு நல்லாவே சில விஷயங்கள் திட்டங்கள் தீட்டி செயல்படக்கூடிய விஷயத்துல எல்லா வயதினராகிய கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கும். இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கடன் படுதலில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையற்ற பண விரயங்கள் செய்யக்கூடாது, தேவையற்ற வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கூடாது, ஸ்கேம்ஸ் அது மாதிரி விஷயங்கள் கவனமாக இருக்கணும். பேராசை பெரு நஷ்டம்ங்கிறது கடகராசிக்காரங்க இந்த தருணத்தில் நல்லா ஞாபகம் வைத்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் ராகு கேதுகள் வந்து 8, 2 இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால சில முதலீடுகள் நல்ல லாபம் வரும். ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாபம் வரும். கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள், அந்நியர் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு எவ்வளோ தூரம் வந்து கடந்த 2 வருஷமாக பாதிக்கப்பட்டாரோ அவங்களாம் மீண்டு வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள்லாம் வந்து படிப்படியாக வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. மற்றவங்களுடைய பணம் நமக்கு கிடைக்கிறது, கைமாத்தா பணம் வர்றது, கடன் வாங்கி நம்மளுடைய தொழிலை மேம்பட்டுக்கிறது, அந்த கடன் மொல்ல கொடுத்தா போதுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு வந்து தொழில் செய்கிறவர்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை வந்து கண்டிப்பாக நல்ல தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்லா அமைச்சிக்கலாம். மற்றபடி ஒரு மாதிரி 6ஆம் வீடு 8ஆம் இட திசை போகிறவங்க தேவையற்ற கடனோ தேவையற்ற உடல்நலக் கோளாறு வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் எல்லாமே கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்று நாம் கடகராசிக்காரர்கள் கேட்டுக்கொள்கிறோம். மற்ற மாதகரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜோகாதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலயே இருந்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், வேலையில முன்னேற்றங்கள், நமக்கு வேணுங்கிற விஷயத்தை நல்லா செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் 5ஆம் இடத்துலையும் வந்து மாத கடைசியில் போகிறது வந்து தவறு இல்லை. ஸோ இன்னுமே இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட், மெடிக்கல் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ குருவின் பார்வை 4ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா தாயார், இடம், வீடு, வண்டி, வாகனத்தை வந்து நல்லாவே வசதி படுத்திக்கக்கூடிய அமைப்பு, அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் கொண்டு கூடிய அமைப்புகள் வந்து இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்து கொள்ளலாம். அதே சமயத்தில் நடுத்தர வயதினர், தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு வந்து செவ்வாய் இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு வந்து படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து நல்லாவே மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருந்தவங்களுக்குலாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன பண்ணணும், எந்த கோர்ஸ் பண்ணணும், எதில் படிக்கணும், எந்த துறையில் போகலாங்கிறதுக்கெல்லாம் குருவின் பார்வை பெற்று நல்லாவே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும், வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல வந்து நீச்சமாக போனாலும் 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து சில பாக்கியங்களை கொடுக்கிறார், தவறுகள் இல்லை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரோத் ஆன விஷயத்துக்கும் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும்தான் பணம் செலவு பண்ணுமே ஒழிய பணம் இருக்குன்ட்டு நிறையா செலவு பண்ணிட்டோம்னா பிற்காலத்தில் அதை அடைப்பதற்கும் அதை வந்து ஒரு சில பண்ணுவதற்கும் சில சிரமங்கள் ஆகிவிடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு பொதுவான பலன்களில் வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, நல்ல மாற்றங்கள், நல்ல இடமாற்றங்கள், நல்ல உத்வேகமான ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், பண விஷயத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளிலிருந்து சரியான உபயோகம் பண்ணி வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கை போகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதில் வரக்கூடிய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புக்தியில் போய் கொண்டிருக்குது, தசையை டிவைட் பண்ணால் புக்தி, புக்தியை டிவைட் பண்ணால் நான் அந்தரம்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து இப்போ போயிட்டுருக்கிற அந்த இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி போயிட்டுருக்கு, என்ன ஆதிபத்தியங்கள் செயல்படுகிறது, அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள், அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்குதுங்கிறது நாம் இப்போ பேசின ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள், மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான முடிவுகளை நாம் எடுத்து அடுத்து வரக்கூடிய 6 மாதங்கள் 3 மாதங்களில் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், உங்களோட அடுத்த லெவல் ஆஃப் இந்த புக்திகள் என்ன கொடுக்குது, அடுத்து வரக்கூடிய புக்தி என்ன காட்டுது, எது மாதிரி வாழ்க்கை விஷயங்கள் காட்டுது, எப்போ மாறுது நல்லது, எப்போ உயர்வது நல்லது, எந்த மாதிரி விஷயம் எப்போ நடக்குதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பிராப்தத்துக்கு அளவு நாம் வேணுங்கிற செயல் திட்டங்களை தீட்டி தேவையற்ற முறையில், தேவையற்ற டைரக்ஷனில், தேவையில்லாத சமய விரயங்கள், பொருள் விரயங்கள் செலவு பண்ணாமல் நம்மளோட பிராப்தத்துக்கு நிகரான முயற்சிகளை எடுத்து அந்த டைரக்ஷனில் போகும்பொழுது எதிர்நீச்சல் செய்யாமல் எளிதில் வாழ்க்கையில் நாம் குறிக்கோள் பண்ணக்கூடிய, நம்ம எந்த விஷயத்தை நாம் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் எளிதில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். நம்ம பிராப்தங்கள் எப்படிங்கிறது துல்லியமான முறையில் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்தில் போய் குழப்பிக்காமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்லிக்கொள்கிறேன். நாம் இப்போ பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான விஷயமே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.